தேசத்திலே சீரழிந்து கொண்டிருக்கிறதான கலாச்சாரம் மாற நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். தேசத்திலே கலாச்சாரங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்கலாம். இந்திய தேசத்திற்கென்று தமிழ்நாட்டுக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றை காட்டிலும் வேதம் நமக்கு சிறைய காரியங்களை கற்றுக் கொடுக்கிறது. வேதத்திலே பார்க்கிறோம், 2 தீமோத்தேயு 3:1 சொல்லுகிறது, கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக என்று வேதம் சொல்லுகிறது. கடைசி நாட்களிலே கொடிய காலங்கள் வரும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கலாச்சார சீரழிவுகள் மாற்றப்பட்டு சரியான வாழ்க்கை மக்கள் வாழணும், வேதத்தின்படி வாழணும், பரிசுத்தமாய் வாழணும். அதற்காய் நாம் ஜெபிக்க போகிறோம். முதலாவதாக தேசத்திலே ஒரு முறை இருக்கிறது. ஒரு முறை என்று சொல்வதை விட ஒரு கலாச்சாரம் இல்லைன்னா ஒரு பழக்க வழக்கம் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா வாடகை தாய்மார்கள் கலாச்சாரம். இன்றைக்கு ஒரு பெண் என்ன செய்கிறாங்க என்று சொன்னால், இன்னொரு பெண்ணினுடைய கற்பத்தை தாங்கி குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. மற்றவங்களுடைய திருமணமானவங்கள் அல்ல, திருமணமானவங்கள் குழந்தை பெற்றெடுப்பதை விட மற்றவர்களுடைய கற்பத்தை தாங்கி குழந்தை பெற்றெடுக்கிறாங்க. மற்றவங்களுக்காய் குழந்தை பெற்றுக் கொடுக்கிறதான வாடகை தாய்முறை. வாடகை தாய்முறை என்று சொல்லி ஒரு பழக்கம் இருக்கிறது. இது அநேக மாநிலத்திலே இது இருக்கிறது, சில இடங்கள்ல இருக்கிறது. ஆனால் இந்த நிலைமை மாறணும். இந்த இப்படிப்பட்ட இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டமான்னு தெரியாது. வாடகை தாய் என்கிறதான இந்த முறையை கர்த்தர் மாற்ற வேண்டும். இது ஒரு கலாச்சார சீரழிவை குறிக்கிறது. இந்த நாட்களில் கர்த்தர் இப்படிப்பட்டதான இந்த நிலைமையை கர்த்தர் மாற்றும்படியா எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, தேசத்திலே காணப்படுகிறதான இந்த கலாச்சார சீரழிவுகள் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, கலாச்சார சீரழிவு முறைகள் மாறட்டும். ஆண்டவரே, கலாச்சாரங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறது. வாடகை தாய்மார்கள் முறை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவருடைய கர்ப்பத்தை சுமக்கிறதான இந்த நிலைமை எங்களுடைய தேசத்திலே மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த கலாச்சாரம் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த கலாச்சாரங்கள் எங்களுடைய தேசத்தை விட்டு மாற நாங்கள் ஜெபம் பண்றோம்.
ஆமென்.
சபையாய் ஒருமித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நிலைமையை கர்த்தர் மாற்றுவீராக. இந்த நிலைமை எங்களுடைய தேசத்தை விட்டு மாற நாங்கள் ஜெபிக்கிறோம்.
இந்த நிலையை மாற்றும்படியா ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே.
இனி ஒரு கலாச்சாரம் நம்முடைய தேசத்தில் இருக்கிறது, ஆண் ஆண் திருமணம். இது வேதம் முற்றிலுமாய் வெறுக்கிறதான ஒரு அனுபவம். அதற்கு லூக்கா 17ஆம் அதிகாரம் 26 இருந்து 30 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 19ஆம் அதிகாரத்திலே இது நிமித்தம் என்ன நடந்தது என்பதை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆண் ஆண் திருமணம் இல்லாவிட்டால் கணவன் மனைவி போல அவங்க ஒன்றாய் வாழுகிறது. ஆணும் ஆணும். அன்றைக்கு ஒரு ஊழியர் சொன்னார், படிக்கிற பிள்ளைங்க, 9th படிக்கிற பிள்ளைங்க, பெண்ணும் பெண்ணும் ஒருத்தர ஒருத்தர நாங்க லவ் பண்றோம் அப்படின்னு சொல்லி நைட்டு ஃபுல்லா சேட்டிங்ல இருக்கிறாங்களா, பேசிக்கொண்டே இருக்கிறாங்களா. இந்த நிலைமை இன்றைக்கு வந்து விட்டது. எங்கேயோ இருந்த நிலைமைகள் தேசத்திலே வந்து, இது மிகவும் கொடூரமான பாவம். இது தேவன் அருவருக்கிறதான பாவம். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பெண்களும் பெண்களும் என்ன செய்யறாங்க, ஒன்றாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
பெண்ணும் பெண்ணும் ஒன்றாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமை, திருமணமாகி கொண்டிருக்கிறதான நிலைமை, இதெல்லாம் கலாச்சார சீரழிவுகள். இது மாறணும். நான் அநேக வீடியோஸ்ல பார்க்கிற போது நாங்க ரெண்டு பேரும் பெண்கள் தான், ஆனா ஒரு பெண் என்ன செய்வாங்க, ஆண் போல ட்ரெஸ் போட்டு வந்து உட்கார்ந்து பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஏதோ தற்செயலாய் பார்க்கிற போது வருகிறது. இன்றைக்கு ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் திருமணம், இது முற்றிலுமாய் அருவருக்கக்கூடிய பாவம். இப்படிப்பட்ட இந்த நிலைமை தேசத்திலே மாற வேண்டும். இந்த நிலைமையை கர்த்தர் மாற்றணும். முதல்ல வாடகை தாய்மார் முறையை கர்த்தர் மாற்ற வேண்டும். ரெண்டாவது ஆண் ஆண் திருமணம், பெண் பெண் திருமணம். ஆணும் பெண்ணும் தான் திருமணம் பண்ணணும், பெண்ணும் ஆணும் தான் திருமணம் பண்ணணும். ஆனால் இது எதிர்மாறாய் மாறிக்கொண்டிருக்கிறது. வெளிநாட்டுகள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா திருச்சபையில இந்த திருமணத்தை நடத்தி வைக்கணும்னு கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறாங்க. அதிலே ஒரு போதகர் இந்த ஆண் ஆண் திருமணத்தை நடத்தி வைக்க மாட்டேன், இது வேதத்துக்கு புறம்பானது என்று சொன்னாரா. சொன்ன உடனே கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. அந்த போதகர் மேல கோர்ட்ல கேஸ் போட்டு அவருக்கு தண்டனை விதிக்கப்படுகிறது. அவர் அந்த கோர்ட்டில் உள்ள நீதிபதி சொன்னாரா, நாங்க இதை செய்வேன்னு நீங்க ஒரு முறை நீங்க சொன்னா நான் உங்களை விடுதலை பண்ணிருந்தேன்னு. அவர் சொன்னாரா, நான் இது செய்யவே மாட்டேன், அதற்கு நான் சிறைச்சாலையிலே தண்டனை அனுபவிக்கிறேன். ஆணையும் ஆணையும் திருமணம் பண்ணி வச்சு பெண்ணையும் பெண்ணையும் திருமணம் பண்ணி வைத்து விட்டு நான் நரகத்துக்கு போவதை காட்டிலும் நான் இந்த சிறைச்சாலையிலேயே தண்டனை அனுபவித்து நான் பரலோகம் போகிறது எனக்கு மிகவும் நல்லது என்று தைரியமாய் சொன்னாராம். இன்னைக்கு தேசம் எங்க போய் கொண்டிருக்கிறது பாருங்க. வெளிநாட்டில் தான் நடக்குன்னு நினைக்காதீங்க. நம்முடைய இந்திய தேசத்திலேயும் தமிழ்நாட்டிலேயும் இப்படிப்பட்ட கலாச்சாரங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. அப்படி திருமணம் நடத்தி வச்சாதான் சபைக்கு வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க.
அப்படிப்பட்ட நிலைமை இன்றைக்கு தேசத்திலே வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையை கர்த்தர் வெறுக்கிறார். ஓரின சேர்க்கை பாவம் இது கொடூரமானது. சோதோம் கொமோரா பட்டணம் அழிவிற்கான காரணமும் இதுதான். கடைசி நாட்களிலே, லோத்தின் நாட்களிலே நடந்தது போல நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவின் வருகை நாட்கள் இது சம்பவிக்கும் என்று சொல்லுகிறது. இந்த நிலைமை மாறுவதற்கு சபையாய் நம்ம ஜெபிக்கணும். தேசத்திலே ஓரின சேர்க்கை பாவம் மாறும்படியாய் எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. ஒரு விசை ஒரு வார்த்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்களே. ஆமென். நம்முடைய ஜெபம் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கும். ஆண்டவர், எங்களுடைய தேசத்திலே வாடகை தாய்மார் கலாச்சாரம் மாற ஜெபிக்கிறோம். ஆணான் திருமணம் மாற ஜெபிக்கிறோம். பெண் பெண் திருமணம் மாற ஜெபிக்கிறோம். இவர்கள் ஒன்றாய் வாழுகிறதான இந்த அனுபவம் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே எங்களுடைய தேசத்திலே இப்படிப்பட்ட கலாச்சார சீரழிவுகள் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. தூண்டுகிற ஆவிகள் ஆமென் அழிக்கப்படுவதாக. தூண்டுகிற ஆவிகள் ஆமென் பாவம் செய்ய தூண்டுகிற ஆவிகள் ஆமென் ஓரின சேர்க்கை பாவங்கள் எங்கள் தேசத்தை விட்டு மாற நாங்கள் செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென். பெரிய ஒரு மாற்றம் உண்டாக செபிக்கிறோம். சபைகளுக்குள்ள இப்படிப்பட்ட ஆவிகள் கிரியை செய்யக்கூடாது. சபைகளுக்குள்ள இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்க கூடாது என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் பெரியவர், பலத்த காரியங்களை செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த நிலைமையை கர்த்தர் மாற்றட்டும் ஆண்டவர். இயேசப்பா, எங்களுடைய தேசம் அழிவுக்கான காரணம் இதுவாய் இருந்துவிடக் கூடாது. சோதோம் கொமோரா பட்டணத்தினுடைய அக்கினியினால் அழிப்பதற்கு காரணம் இந்த பாவம் ஆண்டவர். ஓரின சேர்க்கை பாவம் எங்களுடைய தேசத்தை விட்டு மாறட்டும், எங்களுடைய தமிழ்நாட்டை விட்டு மாற நாங்கள் செபிக்கிறோம். மூன்றாவதாக கன்னித்தன்மை விற்பனை. நம்ம பொன் விற்று பார்த்திருக்கிறோம், அடுத்து பொருட்கள் விற்பனை செய்து பார்த்திருக்கிறோம். கன்னித்தன்மை விற்பனை, தங்களுடைய கன்னித்தன்மையை விற்பனை செய்கிறதான, இல்லாவிட்டால் தங்களுடைய கற்பை விற்பனை செய்கிறதான பெண்கள் தேசத்தில் இருக்கிறாங்க. இதெல்லாம் நான் ஒரு இடத்துல படித்ததான காரியத்தை சொல்லி கொண்டிருக்கிறேன். ஆமே, அமெரிக்கா தேசத்திலே ஒரு பெண் தன் கன்னித்தன்மையை தொழிலதிபருக்கு எத்தனை கோடி ரூபாய்க்கு விற்றாங்கன்னு சொன்னா 27.5 கோடிக்கு விற்பனை செய்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு சீப்பாய் மாறிவிட்டது. நம்முடைய தமிழ்நாட்டில், நம்முடைய இந்திய தேசத்தில் கற்பை பாதுகாக்கணும்னு நினைக்கிற பெண்கள் இருக்கிறாங்க. ஆனால் வெளிநாட்டிலே தங்கள் கற்பை பல கோடிக்கு விற்பனை செய்கிறவர்கள் பெருகி இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கலாச்சார சீரழிவுகள் தான். இதெல்லாம் மாறணும். அடுத்து பார்த்தீங்கன்னா தேசத்திலே கருமுட்டையை வறுமை காரணமாக விற்கிறதான பெண்கள் இருக்கிறாங்க. வேலையின்மையினால கருமுட்டையை விற்கப்படுகிறார்கள், விற்கிறார்கள் என்று சொல்லி வறுமையின் காரணமாக தங்களுடைய கருமுட்டைகளை விற்பனை செய்கிறவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி சில ஆய்வுகள் சொல்லுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா 19 வயது இளம்பெண், 19 வயசு இளம்பெண் பார்த்தீங்கன்னா தன் கன்னித்தன்மையை ஏலம் விட்டிருக்கிறாங்க. ஆரம்ப விலை எவ்வளவா? 79 லட்சம். ஏன் நீங்க விற்பனையை செய்தீங்கன்னு கேட்டபோது அவங்க சொன்ன, ஆடம்பரமாய் வாழணும், ஆடம்பரமாய் சொகுசாய் வாழணும், அதற்காக தான் நான் இதை செய்கிறேன் என்று விளம்பரம் கொடுத்திருக்கிறாங்க, ஏலம் விட்டிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு தேசம் கொடூரமாய் போய்கொண்டிருக்கிறது. இந்த நிலைமைகள் தேசத்திலே மாறணும். இது எங்கோ நடக்கிறது என்று நினைக்கலாம், ஆனால் இன்றைக்கு அது நம்முடைய அருகிலே வருவதற்கு நாட்கள் தொலைவில் அல்ல. எல்லாரும் ஒரு விசை ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் கொடுத்ததான அந்த கற்பை விற்பனை செய்கிற பெண்கள் மனம் திரும்பணும். தங்களுடைய ஆடம்பர வாழ்க்கைக்காக ஆமேன் ஆமேன் விற்பனை செய்கிற பெண்கள் மனம் திரும்ப நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. கன்னித்தன்மை விற்பனை வாலிப பிள்ளை, 19 வயது பிள்ளை, அவளுக்கு என்ன தேவை? 79 லட்சம் ரூபாய்க்கு தன்னுடைய கண்ணியை விற்கிறதான, கன்னி தன்மையை விற்கிறதான, கற்பை விற்கிறதான பெண்கள் எவ்வளவு அவலமான காரியம். தேசத்தில் இந்த நிலைமை மாற ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கலாச்சார சீரழிவுகள் மாற ஜெபிக்கிறோம். இன்னும் நிறைய இருக்கிறது. ஆமென். அது அடுத்த வாரத்தில் அடுத்த நாட்களிலே நம்ம ஜெபிக்கலாம். இது மாற நம்ம ஜெபம் பண்ணணும். ஹல்லேலூயா. எங்களுடைய தேசம் பரிசுத்தமாய் மாறட்டும் ஆண்டவரே. எங்களுடைய தேசத்தின் அவல நிலைகள் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென். முழு உலகத்தின் அவல நிலைகள் மாற ஜெபிக்கிறோம். வெளிநாடுகளிலே ஆமென் தங்களுடைய கண்ணியை விற்கிறதான, கற்பை விற்கிறதான பல கோடிக்கு பல லட்சத்துக்கு விற்பனை செய்கிற மனிதர் பெண்கள் உண்டாண்டவரே. அவர்கள் நிலைமை மாற ஜெபிக்கிறோம். கருமுட்டையை விற்பனை செய்கிற பெண்கள் உண்டாண்டவரே. வறுமை காரணமாக, பணத்திற்காக, தன்னுடைய வாழ்க்கைக்காக, ஆமென், வேலையின்மை காரணமாக இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிற பெண்களை விடுவிப்பீராக இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென் ஆமென். தேசத்தின் பெண்கள் பாதுகாக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். சத்துருவானவன் உலகத்தின் ஆடம்பர வாழ்க்கையை காண்பித்து தங்கள் ஆத்துமாவை சரீரத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிற இந்த நிலைமை மாற நாங்கள் ஜெபம் பண்றோம் ஆண்டவரே. கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அந்த வார்த்தைகள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இதிலே சிக்கி இருக்கிற பிள்ளைகள் பெண்கள் விடுவிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். வாடகை தாய்மார் முறை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென் ஆமென். ஓரின சேர்க்கை பாவம், கலாச்சார சீரழிவுகள் எங்களுடைய தேசத்தை விட்டு மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். கன்னித்தன்மை விற்பனை ஆண்டவர் இந்த நிலைமை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
தேசத்திலே கலாச்சாரங்களை பாதுகாக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். உமக்கு பிரியமில்லாத பாவங்கள் எங்களுடைய தேசத்திலே வரக்கூடாது என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து நீங்க வழி நடத்துங்கப்பா. ஆமென், ஆமென். நீர் அற்புதம் செய்யுங்க. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு தேசத்திலே பெரிய ஒரு மாற்றத்தை கட்டளையிட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நம்முடைய ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தந்ததுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தொடர்ந்து தேசத்தினுடைய கலாச்சாரங்கள் பாதுகாக்கப்பட கர்த்தர் தேசத்தின் நடுவிலே பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கொஞ்ச நேரம் சில காரியங்களுக்காக எங்களுடைய தேசத்திலே கலாச்சார சீரழிவுகள் மாற நாங்கள் செபிக்கிறோம். சீரழிந்து கொண்டிருக்கிறதான, கெட்டு போய் கொண்டிருக்கிறதான இந்த கலாச்சாரங்கள் மாற நாங்கள் செபிக்கிறோம். வாடகை தாய்மார் முறை மாற நாங்கள் செபிக்கிறோம். ஓரின சேர்க்கை திருமணம் மாற நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, கன்னித்தன்மை விற்பனை செய்கிற எண்ணத்தை தூண்டுகிற, ஆடம்பரமாய் வாழ வேண்டும் என்று நினைக்கிறதான அவர்களுடைய எண்ணங்கள் மாற நாங்கள் செபிக்கிறோம். தங்கள் கற்பை பாதுகாத்துக் கொள்ளுகிறவர்களாய் காணப்பட செபிக்கிறோம். வறுமையின் காரணமாய் கருமுட்டைகளை விற்பனை செய்கிற பிள்ளைகளை ஆண்டவர் நீர் விடுவிப்பீராக என்று சொல்லி செபிக்கிறோம். இந்த ஜெபத்தை கேட்டு பெரியவர் பெரிய காரியங்களை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஜெபிக்கிறோம். மீதியான நேரத்தை உம்முடைய கரங்களை அர்ப்பணிக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆசீர்வாதம் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென், ஆமென்.